இப்போ லைட் ஆகிட்டு பார்ப்போம். எல்லாம் அடைச்சி வச்சிட்டாங்க. இந்த செமிட்ரியோட வெளிப்புற பகுதி, இதுக்குள்ளே இருக்க அந்த கல்லறை தோட்டங்கள் இதுக்குள்ள. வணக்கம் நண்பர்களே. இந்த ஏரி சுற்றுச்சாலை எப்போதும் பரபரப்பாக காணக்கூடியது. இப்போது கொஞ்சம் ஆள் ஆர்வம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த ஏரி சுற்றுச்சாலை மட்டும்தான் கொடைக்கானலில் ஒரு அழகான பகுதி அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பல அதிசயங்களும் ஆச்சரியங்கள் கூட உள்ளே இருக்குது. இப்போது நம்ம அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கொடைக்கானலில் கண்டுபிடிச்சு இங்கே வாழ்ந்து மறைந்த அந்த ஆங்கிலேயர்கள் ஓய்வெடுக்கும் இடம் மிக பழமையானது. அந்த இடமாகப்பட்டது பல நூறாண்டுகளுக்கு முன்பு உள்ளது. கிட்டத்தட்ட 1800 இறுதியில் இங்கே வந்து வாசம் செய்த நம்ம விடுதலைக்கு முன்பு ஓய்வெடுக்க உருவாக்கப்பட்ட இந்த கொடைமலை, அந்த கொடைமலையில் பொழுதுபோக்காக செய்யக்கூடிய இந்த ஏரி மற்றும் பல்வேறு தலங்கள் இருந்தாலும் அதை அரும்பாடுபட்டு உருவாக்கி இன்று வந்து செல்லக்கூடிய அனைவருக்கும் இளைப்பாறும் இடமாக விளங்கக்கூடிய நம்ம தென் தமிழகத்திலே ஒரு சிறந்த மலைவாச ஸ்தலம் கொடைக்கானல். இந்த ஏரி சுற்றுச்சாலையில் இந்த இடம் டாப்ஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து நம்ம இப்போது லெஃப்ட்டு டைவர்ஷன் எடுக்கிறோம். இந்த இடத்துல அந்த சிஎஸ்ஐ அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு லேண்ட்மார்க். இந்த லேண்ட்மார்க் சிஎஸ்ஐ ரீட்ரீட் அந்த பகுதியிலேருந்து உள்ளே போகிறோம் நம்ம. இந்த சாலை பொதுவாகவே எப்போதுமே மக்கள் நடமாட்டம் அறவே இருக்காது. இது முற்றிலும் பயனற்ற ஒரு சாலை. இங்குள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு மட்டுமே பயன்படக்கூடிய ஒரு சாலையாக விளங்கக்கூடிய இந்த டாப்ஸ் ரோடு, இது லோயர் சோலா ரோடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முற்றிலுமாக கொடைமலையில் எவ்வளவு போக்குவரத்து நெருக்கடியும் இருந்தாலுமே இது போன்ற ஏரியின் இடதுபுறம் செல்லக்கூடிய அந்த அப்பர் லேக் வியூவை கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த சாலை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-20 வாகனங்களுக்கு மேலே வராது, வாகனங்கள் செல்லாது. ஏன்னா இது ஒரு முற்றிலும் அறியாத ரோடு. இந்த சாலை இப்போ சமீபத்தில் நகராட்சி மூலமாக செட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சாலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தளத்தை நோக்கி தான் நம்ம இப்போது போய்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் அந்த இடத்துல எப்படி நமக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அங்கே அந்த ஆங்கிலேயர்கள் வசித்த இடங்களோட நினைவு சார்ந்த ஒரு தளம் இது. கிட்ட போய் பார்த்த பின்னாடி தான் நம்ம முழுமையாக அதை பற்றி உணர முடியும். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்ப்ளனேஷன் நான் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகருடைய ஒரு பங்களா, ஜெமினி கணேசன், காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தமிழ் திரையில் கோலோச்சிய நடிகர் அவருடைய இடம் ரெட் லிஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெமினி கணேசன் பங்களா. அதை ரீச் ஆகிட்டோம் நம்ம. இது ஏரி சுற்றுச்சாலை நம்ம வந்த பகுதியில் தான் இருக்குது. இதிலே உங்களுக்கு போட்டிருப்பாங்க போர்டில் ரெட் லிஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். ஜெமினி கணேஷ் ரெட் லிஞ்சுன்னு இருக்குங்களா, இதுதான் அந்த பகுதி. இந்த பங்களாவோட நுழைவு வாயில் ரெட் லிஞ்ச் ஜெமினி கணேஷ் பங்களா. மிகப்பெரிய ஒரு பங்களா. இது உள்ள பல அமைதியான இடத்துல அமைந்திருக்கக்கூடிய பகுதி. இப்போதும் வசிக்கிறார்கள். ஆனால் உள்ளே வெளிநபர்கள் செல்ல அனுமதி இல்லை. ஆகவே மீண்டும் ஒரு நேரத்தில் இதை பற்றி பேசுவோம். நம்ம தொடர்வோம் நம்ம பயணம். இப்போ ஏரி சுற்றுச்சாலையில் ஒரு பகுதியில் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ரோடு ஏரி சுற்றுலாலேருந்து லெஃப்ட் சைடு எடுத்து அடுத்த லெஃப்ட் நம்ம எடுத்து போகக்கூடிய இந்த அப்பர் லேக் வியூ கனெக்ட் பண்ணக்கூடிய பல்வேறு குடியிருப்புகள் உள்ள பகுதி. அதை கடந்து நம்ம போகணும். இந்த பகுதியிலேருந்து கீழ்பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு ஒரு ரோடு ஒன்று இங்கே டைவர்ட் ஆகும். இந்த ரோடையும் பார்த்துக்கோங்க. அதுவும் ஏரியை தான் போய் இணைக்குது. இந்த சாலையில் பயணித்து நம்ம வந்ததுமே பாம்பே சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய சோலை மரங்கள் நிறைந்த ஒரு அழகிய பகுதி. பாம்பே ரெஜிமெண்ட்டுக்கு இந்த பகுதியை ஒதுக்கி அங்கே குடியிருப்புகளை நீங்கள் அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இந்த பேர் நாளடைவில் பாம்பே சோலை அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. இந்த வலதுபுறம் சாலை நீங்கள் போயிட்டீங்கன்னா சுற்றுலாத்தலங்களுக்கு செல்லக்கூடிய அந்த பாம்பே சோலைக்கு போயிடும். நம்ம இந்த இடத்துல ஒரு சிலுவை வச்சுருக்காங்க இல்லையா, இந்த ஜங்ஷனில். இதிலிருந்து நம்ம திருப்பி லெஃப்ட்டு எடுக்கிறோம். லெஃப்ட் எடுத்து பாம்பே சோலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் என்ட்ராகிறோம் நண்பர்களே.
இது வந்து ஒரு காட்டு மாடு வசிக்கக்கூடிய இடங்கள். அதை தாயகம்னே நம்ம சொல்லுவோம். காட்டு மாடுகளின் தாயகம். இங்கே வந்து சாங்சுரி மாதிரி 24 மணி நேரமும் அதில் குடியிருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துல இருந்து தான் நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபார்வேர்டு போயிட்டோம்னா பல்வேறு குடியிருப்புகள். கொடைக்கானலுக்கு ஆங்கிலேயர்கள் வந்த பொழுது முதன்முறையாக அமைக்கப்பட்ட வீடுகள், பங்களாக்கள், சிறு குடியிருப்புகள் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பகுதி. இப்போ நம்ம வந்திருக்கோம். இது அந்த கெனட் பங்களா அப்படின்னு சொல்லுவாங்க, கெனட் பங்களான்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல தான் நான் சொன்ன இடம். அந்த ஆங்கிலேயர்கள் வந்து வாசம் செய்து வசித்து இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்து போன ஒரு ஸ்கேரி பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் அந்த செமெட்ரி. ஆங்கிலேயர் காலத்து முதன்முறையாக உருவாக்கப்பட்ட ஒரு செமெட்ரி. இந்த செமெட்ரி கிட்ட தான் இப்போ நம்ம வந்திருக்கோம்.
1876 September 7.